மலை மேல் அமர்ந்த பெருமாள், சாபம் நீக்க கள்ள வேடமிட்ட பெருமாள், தேவலோக தங்கத்தால் செய்யப்பட்ட பெருமாள், தினமும் கங்கை நீரால் திருமஞ்சனம் செய்யப்பட்ட பெருமாள், அழகான கிருஷ்ண பரமாத்மா கள்ளத்தனம் செய்வார். ஆனால் இங்கே மலை மீது அமர்ந்த பெருமாள் முனிவர் சாபம் நீக்க அழகான கள்ளனாய் வந்தார். திருஞான சம்பந்தர் சிவபெருமானை சொல்வது போல் உள்ளம் கவர் கள்வனாய் வந்து சித்திரை திருவிழாவை சிறப்பிக்கும் மதுரை கள்ளழகர் விக்கிரகம் தேவலோகத் தங்கமான அபரஞ்சி தங்கத்தால் வடித்ததாகும். மதுரையில் மதுரையில் கள்ளழகர் மலையில் உள்ளது. இதுபோல் மற்றொரு விக்கிரகம் கேரள மாநிலத்தின் தலைநகர் திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாப சாமி கோவிலில் உள்ள உற்சவர் சிலை. கள்ளழகர் விக்கிரகத்தின் வரலாறு. சுதபஸ் முனிவரின் சாபம். துர்வாச முனிவரின் சாபத்தால் சுதபஸ் முனிவர் தவளை வடிவில் துன்பப்பட்டாராம். பெருமாள் சுதபஸ் முனிவரின் தவத்துக்கு இறங்கி அவரை மீட்டு கள்ளழகராக அவதரித்து அங்கு ஒரு கோவிலை கட்டினார். மீனாட்சி திருமணத்தில் தாமதம். மீனாட்சி அம்மனின் திருமணத்துக்கு தாமதமாக வந்த கள்ளழகர் மீனாட்சியின் திருமணத்தை பார்க்காமல் வைகை ஆற்றில் நீராடிவிட்டு திரும்பினார். இந்த நிகழ்வுதான் கள்ளழகர் ஆற்றில் இறங்குதல் திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது. கள்ளர் குலத்தின் தலைவர். கள்ளர் இனத்தின் தலைவராகவும் குல தெய்வமாகவும் கள்ளழகர் போற்றப்படுகிறார். கள்ளர் இனத்தவர்கள் கள்ளழகரை தங்கள் தலைவராக கருதி வழிபடுகிறார்கள். சித்திரை திருவிழா. சித்திரை திருவிழாவின் போது கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு மிகவும் பிரசித்தி பெற்றது. கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் போது அந்த வருடத்தின் வளம் எப்படி இருக்கும் என்பதற்கான ஒரு நம்பிக்கையும் உள்ளது. சித்திரை திருவிழா சிறப்பு.
கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது சிறப்பு. அதைவிட சிறப்பு தங்க குதிரையில் இறங்குவது. அதைவிட சிறப்பு கள்ளழகர் அபரஞ்சி தங்கத்தால் ஆனவர். வாருங்கள், சித்திரை திருவிழாவின் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தை கண்டு நாம் தரிசிப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.